ஒருவன் என்னிலும் என் வார்த்தை அவனிலும் நிலைத்திருக்குமே ஆனால் அவன் கேட்பது எதுவோ அது அப்படியே அவனுக்கு வாய்க்கும். நீங்க தேவனிடத்துல இல்ல, தேவனுடைய கற்பனையில கை கொள்ளல, கேட்ட மட்டும் கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. இங்க என்ன சொல்றாரு? எனக்கு பயப்படாதிருப்பீர்களோ என்று. அப்படின்னு அர்த்தம் என்ன? அவருக்கு பயப்படணும் அப்படின்னு அர்த்தம் என்ன? பரிசுத்தமா இருக்கணும். ஏன்னா பயப்படுகிற மனுஷன் தான் பாவத்துக்கு விலகி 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 ஜீவிப்பான். மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம் வாசிங்க. மல்கியா தீர்க்க
குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே, நான் பிதாவானால் என் கனம் எங்கே?
பாருங்க, ஆண்டவர் எதை விரும்புறாரு பாருங்க, கனத்தை விரும்புறாரு. ம்
நான் பிதாவானால் என் கனம் எங்கே?
ம்
நான் எஜமானானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களாகிய உங்களை கேட்கிறார்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? அசட்டை பண்ணக்கூடியவர், அது ஆசாரியனானாலும் சரி யாரானாலும் சரி. ஆரோனுடைய ரெண்டு மகன்களை எரித்து கொல்லப்பட்டவங்க யாரு? ஆசாரியர்கள். ஏலியினுடைய ரெண்டு மகன்கள் வெட்டி கொல்லப்பட்டவங்க யாரு? ஆசாரியர்கள். அது நானானாலும் சரி யாரானாலும் சரி, எனக்கு பயப்படக்கூடிய பயம் எங்கேன்னு கேட்கிறேன். நான் எஜமானானால் எனக்கு பயப்படக்கூடிய பயம். நீங்களே சொல்லுங்கள், தேவன் உங்களுக்கு எஜமானா இல்லையா? உண்மையிலே அவர் தான் நமக்கு எஜமான். இந்த உலகத்துல யாருமே நீங்களாக வரவில்லை. உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் தருகிற அவர் ஒருவரே. அப்போ பலனும் சுகமும் ஆரோக்கியமும் தேவன் தந்ததுனால தான் வேலைக்கு போய் அதை சம்பாத்தியம் பண்ணி உங்களுக்கு தேவையானதை வாங்குறீங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றிலுமே எஜமான் யாரு தான்? அந்த தேவன் ஒருவர் தான். அப்போ ஒட்டுமொத்தத்துல நம்ம யாரு? ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அதான் சொல்ல, சூனியத்திலும் சூனியம் வேதம் தான் சொல்லுது. அப்ப நமக்கு எஜமான் யாரு? தேவன் தான். அப்ப அது உண்மையானால் நீங்க ஏன் இந்த வேத வசனத்தை உட்கொள்ள முடியல? அந்த வேத வசனம் என்ன சொல்லுது? மறுபடியும் வாசிங்க.
குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே, நான் பிதாவானால் என் கனம் எங்கே?
தேவன் தான் நம்ம எல்லாருக்குமே பிதா. ம்
நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களாகிய உங்களை கேட்கிறார்.
அப்ப இப்போ நீங்க ஒவ்வொருவரும் இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே உங்களை நீங்க கேளுங்க, நான் தேவனை அசட்டை பண்ணுகிறேனா என்று. அசட்டை பண்றீங்க. அசட்டை என்ன தெரியுமா? வரடியாளா போடா, உன்னை யார் இப்ப வர சொன்னா, போ போ போ. வலிக்கும், ஆழமா வலிக்கும். ஏன் நான் தான் உங்களுடைய பிதான்னு சொல்றாரு, நான் தான் உனக்கு எஜமான்னு சொல்றாரு, நான் தான் நீ போகும்போதும் வரும்போதும் உன்னை பாதுகாக்கிற தேவன் என்று சொல்லுகிறாரு, நான் தான் உனக்கு சுகந்தந்த தேவன் என்று சொல்லுகிறார். நீ போட்டிருக்கிற துணி அது நான் தந்தது, நீ அனுபவிக்கிற நல்ல ஒரு குடும்பம், மனைவி, பிள்ளைங்க நீ, அது நான் தந்தது, நீ அனுபவிக்கிற வேலை அது நான் தந்தது. அப்போ இதெல்லாம் தந்த எனக்கு நீ கொடுக்க வேண்டியதான கனம் எங்கே?
எனக்கு நீ தர வேண்டியதான என்னை குறித்தான பயம் உன் இருதயத்துல எங்க இல்ல. அசட்டை பண்றீங்க. அதான் அசட்டை பண்றது. புறக்கணிக்கப்பட்டார், அசட்டை பண்ணப்பட்டார், அசட்டை கண்டுக்கிடவே இல்லை. என் தேவைக்கு நான் வருவேன், எனக்கு ஏதாவது நெருக்கடி இருந்தால் நான் சொல்லுவேன், இல்லை ஜெபம் பண்ணுவேன், நீ எனக்கு தரணும், அவ்வளவுதான். அந்த தேவன் கண்ணும் கருத்துமா இருந்து காக்கிறார், கண்ணின் விழி போல இருந்து காக்கிறார். ஆனா அந்த தேவன் நம்ம என்ன பண்றோம்? அசட்டை பண்றோம். தப்ப முடியுமா? தப்பவே முடியாது. நூற்றி ரெண்டாவது சங்கீதம் பதினேழாம் வசனம் வாசிங்க. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஜாதிகளா இருந்தாலும் திரள் கூட்டமான ஜனங்களா இருந்தாலும் தேவனுக்கு பயப்படணும்னு சொல்லுது. வாசிங்க.
அப்பொழுது ஜாதிகள் கர்த்தருடைய நாமத்துக்கும் பூமியில் உள்ள ராஜாக்கள் எல்லாரும் உம்முடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள்.
ம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? தேவன் எதை விரும்புகிறாரு? நீ திரள் கூட்டமான ஜனமாட்டிரு, நீ ராஜாவாயிரு, நீ யாராவ இரு, உனக்கு ராஜா யாருதான்? சர்வ வல்லமுள்ள தேவன். உனக்கு பிதா யாரு? சர்வ வல்லமுள்ள தேவன். நீ பூமியில ராஜா, நான் தான் உன்னை ராஜாவை வைத்தேன். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. புல்லு மேய்க்கக்கூடியதான தாவீத ராஜாவாக்குனாரு. ராஜாவா இருந்த நெபுகாத்நேச்சரை புல்லு மேய வச்சார். அவர் தேவன், அவர் சர்வ வல்லமுள்ளவர். அப்போ நம்ம எல்லாருமே ராஜாவா இருந்தாலும் சரி, பிரபுக்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நம்ம எல்லாரும் எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? அவரை பிதா என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவருக்கு கனத்தை கொடுக்க வேண்டும், அவரை எஜமான் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவருக்கு கொடுக்கக்கூடிய பயத்தை கொடுக்க வேண்டும்.